கர்த்தருடைய இரக்கம் எனக்கு புறப்படும் வரைக்கும் எங்க கண்கள் கர்த்தரையே இறங்குற வரைக்கும் இறங்க வைப்போம். வேற எங்கேயும் கண்ணு திரும்ப, யார் மேலேயும் கண்ணு திரும்ப, எது மேலேயும் கண்ணு ரீமா கஷாட்டி ஹத்துங்க நகலபா கர்த்தரை நோக்கி கொண்டு இருக்கும். ஓகே, கர்த்தர் இறங்க அப்படின்னு தான் கிடைக்கும். கர்த்தர் இரக்கம் பாருன்னு என்னதான் கிடைக்கும்? கர்த்தர் வேத புஸ்தகம் அழகா சொல்லுது, கர்த்தர் உங்களுக்கு இறங்குவார்னால் உங்களுக்கு நன்மை உண்டா, நன்மை உண்டா, நன்மை உண்டா, நன்மை உண்டா. அன்னை பர்த்திமேயுவுக்கு கர்த்தர் இறங்கினார். ஆமா, தாவீதின் குமாரனே இயேசுவே எனக்கு இறங்கும், எனக்கு இறங்கும். எல்லாம் அதட்டுறாங்க, தாண்டி கூப்பிடுறான், முன்னிலும் அதிகமா கூப்பிடுறான். அங்க பார்வை பெற்றுக்கொண்டான். கானானிய ஸ்திரீ தொடர்ந்து இயேசுவே எங்களுக்கு இறங்கும், இறங்கும், இறங்கும் என்று என் மகள் வீட்டிலே கொடிய வேதனைப்படுறா, பிசாசுனால கொடிய வேதனைப்படுறா. கர்த்தர் இறங்குறாரு, பிசாசு துரத்தப்படுது. குஷ்டரோகி இங்க வழியில் நின்று இயேசுவே ஆண்டவரே ஐயரே இறங்கும் கேட்கிறார். அவர் கர்த்தர் இறங்குகிறார். குஷ்டரோகம் நீங்குது. எல்லாரும் போல ஊருக்குள்ள சென்று குடும்பத்தோட குடும்பம் வாழ ஆரம்பிக்கிறான். சோ கர்த்தர் இரக்கம் பாராட்டுவார்னா உங்களுக்கு நன்மை உண்டாகும், உங்களுக்கு ஆரோக்கியம் உண்டாகும், உங்களுக்கு விடுதலை உண்டாகும், உங்களுக்கு நல்வாழ்வு கிடைக்கும். இரக்கத்துக்கு இவ்வளவு விஷயம் இருக்குது, கர்த்தருடைய இரக்கத்துக்கு இவ்வளவு விஷயம் இருக்குது. அப்ப உங்களுக்கு தேவையான ஒன்று கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. உங்களுக்கு ஏதோ ஒண்ணு தேவை கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. கர்த்தர் இறங்குவார்னா அதை கர்த்தர் உங்களுக்கு தருவார். கையை போய் தாமேன்னு சொல்லி பார்க்கலாம். அல்லேலூயா. அப்ப இன்னைக்கு ஏதோ தேவை, குடும்பத்துக்கு ஒரு காரியமோ, தொழிலுக்குரிய காரியமோ, ஊழியத்துக்கு ஒரு காரியமோ, பிள்ளைகளுக்குரிய காரியம், ஏதோ உங்களுக்கு பெரிய தேவை, அது கர்த்தரிடத்துல இருக்கிறது. கர்த்தர் இரக்கத்துக்காக கெஞ்சுங்க, இரக்கத்துக்கு காத்திருங்க, இரக்கம் பிறக்கு வரை காத்திருங்க, வேற எங்கேயும் கண்ணை பறக்க விடாதீங்க. அப்ப நிச்சயம் கர்த்தர் இறங்குவார், அத்தையை சந்திப்பார். நீங்க உங்க கையாலேயே உங்க குடும்பத்துல காரியம் சந்திக்கப்பட்டு நீங்க நிமிர்வீர்கள் தவிர வேற எங்கேயோ சப்போர்ட் பெற்றுல கர்த்தருடைய பலத்துல நிற்பீங்க. அங்க உங்க தலை உயர்த்தப்படும், உங்களுக்கு விசேஷித்த கனம் உங்களுக்கு உண்டா.